பாரதிய ஜனதாவை எதுக்குறதில்ல எதுக்குறதுங்கிறோம். கூட்டணி திமுக தலைவருக்கும் கூட்டணி கட்சி தலைவருக்கும் சொல்கிறேன், இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது, உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியது. அந்த தீர்ப்பை அமுல்படுத்துகின்ற பொழுது மத்தியில் இருக்கின்ற பாரதிய ஜனதா அரசு காலம் தாழ்த்தியது. பல முறை நாங்கள் கூட்டணியிலே வங்கம் வகிச்சோம். அப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணியில் இடம்பெற்றிருந்தோம். அந்த காலகட்டத்தில் கூட இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சோம். இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றம் நடக்கல. நீங்கள் எப்பொழுது உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமுல்படுத்துகிறீர்களோ அப்பொழுதுதான் இந்த நாடாளுமன்றத்தை நாங்கள் நடத்துவதற்கு அனுமதிப்போம் என்று எங்களுடைய நாடாளு அன்னை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக நாடாளுமன்ற முப்பத்தி ஏழு பேர் தொடர்ந்து நாடாளுமன்றத்தை தள்ளி வச்சு தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை நிலைநாட்டிய கட்சி அதிமுக கட்சி. ஒரு திட்டத்துக்காவது ஏதாவது நாடாளுமன்றத்தை ஒரு நாள் உன்னால தள்ளி வைக்க முடியுமா? அதுக்கும் ஒரு தகுதி வேணும். அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு பிரச்சனை என்று சொல்லுகின்ற பொழுது அதை முன்னிறுத்தி அதை சாதிக்கக்கூடிய திறமை தில்லு அண்ணா திமுக கட்சிக்கு தான் இருக்குது, அண்ணா திமுக அரசுக்கு தான் இருக்குது.